Praise the Lord. தேவாலயத்தை இரண்டாய் கிழிந்ததன்றோ, தேவன் திருமுகத்தை காணாமல் கதிரவன் கண்களை மூடியதோ, காரிருள் சூழ்ந்ததோ, கல்லறை வெடித்ததோ, பூமி அதிர்ந்ததோ, புவியெல்லாம் நடுங்கியதோ. புத்தமர் இயேசு துடிக்கின்றார் சிலுவையிலே, உருகாதோ நெஞ்சம், உருகாத நெஞ்சம், அவர்தானே தஞ்சம், உனக்காக பலியாக வந்தார். கலங்காத கண்கள் வடியாத கண்ணீர், கல்வாரி காட்சியை கண்டு, கல்வாரி காட்சியை கண்டு உருகாத நெஞ்சம். நடமாட முடியா தடுமாறி கிடந்த முடவனின் குரல் கேட்டு நின்று, நடமாட முடியா தடுமாறி கிடந்த முடவனின் குரல் கேட்டு நின்று, இடம் தேடிச் சென்று இதயத்தில் நொந்து நடமாட செய்ததாலே உந்தன் கால்களில் ஆணியோ அரசே, அதுதான் சிலுவையின் பரிசே. உந்தன் கால்களில் ஆணியோ அரசே, அதுதான் சிலுவையின் பரிசே. உருகாத நெஞ்சம், கரமெல்லாம் குஷ்டம், தீராத கஷ்டம், கதறிய மனிதனை கண்டு, கரமெல்லாம் குஷ்டம், தீராத கஷ்டம், கதறிய மனிதனை கண்டு, கனிவோடு நோக்கி கரந்தொட்டு தூக்கி கருணையால் சுகம் தந்ததாலே உந்தன் கரங்களில் ஆணியோ அரசே, அதுதான் சிலுவையின் பரிசே. உருகாத நெஞ்சம், இதயத்தில் பாவம் நிறைவானதாலே இகமதில் அழிகின்ற ஆத்மா பாவத்தை நீக்கி ஜீவனை மீட்டு ரட்சிப்பின் வழி தந்ததாலே உந்தன் இதயத்தில் ஈட்டியோ அரசே, அதுதான் சிலுவையின் பரிசே. உந்தன் இதயத்தில் ஈட்டியோ அரசே, அதுதான் சிலுவையின் பரிசே. உருகாத நெஞ்சம், சிந்தையில் பாவம் குடிகொண்டதாலே சீர்கெட்ட மனிதனை மாற்றே. சிந்தையில் பாவம் குடிகொண்டதாலே சீர்கெட்ட மனிதனை மாற்றே. விந்தையை சுமந்து நிந்தையாய் மாறி மாந்தரை காத்ததாலே உந்தன் சிரசினில் முட்களும் அரசே, அதுதான் சிலுவையின் பரிசே. உந்தன் சிரசினில் முட்களும் அரசே, அதுதான் சிலுவையின் பரிசே. உருகாது நெஞ்சம் அவர்தானே தஞ்சம், உனக்காக பலியாக வந்தார். கலங்காது கண்கள் வடியாது கண்ணீர், கல்வாரி காட்சியை கண்டு, கல்வாரி காட்சியை கண்டு. உருகாது நெஞ்சம், உருகாது நெஞ்சம், உருகாது நெஞ்சம், உருகாது நெஞ்சம். தேவனுக்கு பிரியமானவர்களே, இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியில பிறந்தார். உனக்காக எனக்காக அந்த கல்வாரி சிலுவையிலே மரித்தார். பிரியமானவர், அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றும் அவர் ஜீவிக்கிறார். அவர் நோக்கி பார்க்கிற யாவருக்கும் நல்ல கிருபையும் நல்ல இரக்கத்தையும் அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவரே மெய்யான தேவனாய், இயேசு கிறிஸ்துவானவரே நல்ல ரட்சிப்பு கொடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். யாராக இருந்தாலும் இயேசு நோக்கி பாருங்கள். அவர் ரத்தத்தினாலே என்னுடைய பாவங்கள் மீட்கப்பட வேண்டும், சித்தத்தின்படி நல்ல ஒரு கிருபை பெற வேண்டும் என்று சொல்லி ஏங்குகிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உனக்கு இலவசமான ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்து ஒரு உதவி செய்கிறவராயிருக்கார். கர்த்தர் தாமே இந்த இடத்தையும் இந்த இடம் முழுவதும் இருக்கிற எல்லா சகோதர சகோதரியும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.